இதே எல்லாம் கண்ட பழைய சாமான் எல்லாம் வச்சுக்கிறீங்க, எல்லாம் எறிஞ்சு விடுவேன், எனக்கு இடமும் இல்லை தானே.
இது பாருங்க, இது வந்து இது பழைய சாமான், இது பழைய சாமான் தான். இப்போ பாருங்க, இது என்ன சாமான் என்று, இது என்ற அப்பாட அப்பாவோட பரம்பரையில் பாவிச்ச சாமான். இதை பாருங்க, அதுக்குள்ளே இது முந்தியெல்லாம் இந்த செம்பு கொண்டு தண்ணி கொண்டு போன சாமான். இதை இப்போ இதை எல்லாத்தையும் எறிய சொல்கிறீங்களே, இதெல்லாம் தேவைக்கு தான். இப்போ வருங்காலத்தில் இந்த பிள்ளைகள் இதெல்லாம் பார்க்கத்தானே வேணும், அதுக்கு தான் இதெல்லாம் வச்சிருக்கிறேன். இது என்னத்துக்கு இதெல்லாம் வச்சிருக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் பார்க்குங்களா. முந்தி இந்த காலத்தில் இந்த மின்சாரம் வர முதல் இது இப்படியானதான் அந்த ஊர்ல எல்லாம் பாவிச்சது. இதெல்லாம் நான் இங்கே தடவி தேடி எடுத்த சாமான்கள். இதெல்லாம் இந்த பின்னுக்கு தேவை அந்த பிள்ளைகளுக்கு பார்க்குறதுக்கு. அதுக்கு தான் இதெல்லாம் வச்சுங்க. இதெல்லாம் ஊரில் போன நேரம் எடுத்துகிட்டு வந்தேன் நான். இதை வந்து இதுக்குள்ளே தான் வந்து கல் குடிக்கிறதா, இதுக்குள்ளே இது போட்டுட்டு இப்படி குடிக்கிறதாக்கும், கூழும் குடிக்கிறவே இதில். அதை எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை எல்லாத்தையும் எறிகிறது. இதெல்லாம் நாங்கள் இங்கே தான் இப்போ ஆக்கள் இந்த வித்த நேரம் நாங்கள் இதில் எல்லாம் எடுத்த சாமான். இது பாருங்க, இதெல்லாம் பழைய சாமான். இது அதில் அந்த பிள்ளைகள் பார்க்குங்கிற என்ன வச்சுருந்தேன் இந்த இப்படியானதுல அவங்களுக்கு பார்க்க கிடைக்காது. பிறகு இந்த இதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லைன்னு அறிஞ்சு இதெல்லாம் அப்படி முந்தி பாவிச்சிருக்கிறாங்க. இது இங்கே பாவிச்சவங்க, இங்கே இதெல்லாம் முந்தி இங்கே பாவிச்சிருக்கிறாங்க இந்த சாமான்கள் இப்படி. அதுதான் அவங்க சின்னெல்லாம் முந்தி செய்தது. நான் இப்போ எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ இந்த பிள்ளைகள் இதை பார்க்கத்தானே போனது. இதுகளெல்லாம் இந்த ஓலைகள் வாழையில் அதுகளில் செய்த சாமான்கள்லாம் இதுவே. இதெல்லாம் எறிகிற சாமான்களை நான் அப்படியே எடுத்து கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் அதான் செய்கிறது. இந்த வாழை இலையில செய்கிறது சாமான்கள்லாம் இதெல்லாம் பிள்ளைகளுக்கு தெரியாது தானே, இதான் பார்க்குறது தான் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். சரியா? இதெல்லாம் வந்து பாருங்க, சின்ன பெட்டியல். இதெல்லாம் வந்து இந்த பனங்கட்டியல் அதில் செய்கிறது எல்லாம் மெனக்கட்டி செய்கிறது. அதை நான் எறியாமல் இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி சேர்த்து வச்சுருக்கிறேன். சரி, நன்றி, வணக்கம்.